நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கல்கூடப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் சரக்கு லாரி கவிழ்ந்து விபத்து, டிரைவர் படுகாயம். தருமபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அடுத்த வேடம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சிதம்பரம் சரக்கு லாரி டிரைவராக உள்ளார். ஓசூரில் இருந்து காய்கறி பாரம் ஏற்றிக்கொண்டு திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்தார். பாலக்கோடு அருகே கல்கூடப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு லாரி சென்டர் மீடியனில் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காயமடைந்து லாரிக்குள் சிக்கியிருந்த டிரைவர் சிதம்பரத்தை அக்கம் பக்கத்தினர் மீட்டு பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். தகவலறிந்த பாலக்கோடு போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சரக்கு லாரியை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.